Rishaba Rasi அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. வாழ்க்கை துணை வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒருவேளை வாழ்க்கை துணைக்கு ஹெல்த்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த நாள் சரியாக போயிடும். இன்ஜெக்ஷன் போட்டிருந்தோம், 2-3 நாளாக கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் இருந்துட்டு இருக்கேன்னா இந்த நாள் சரியாக போகும். மெயினாக ஆன்மீகத்தில் நாட்டம் மிக அதிகமாக இருக்கும். மெயினாக அம்பாளுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வது பலவிதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதுக்கும் மேலே எப்பெல்லாம் இந்த அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் விரயத்தில் சந்திரன் இருந்தாலும் அன்னைக்கு நாளுக்கு நம்ம உபவாசம் செய்ய வேண்டும். விரயத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது நைட் நேரம் சாப்பிடக்கூடாது. அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது மத்தியான நேரம் சாப்பிடக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக தோஷம் கழியும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா விரதம் செய்யணும், உபவாசம் செய்யணும், நோன்பு செய்யணும்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா இதுதான். ஒரு விஷயத்தை நம்ம மனசார வணங்கும் போது நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல விஷயங்கள், ரகசியமான திட்டங்கள் எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.